அபிமன்யுவை கொல்றான் கர்ணன். அதற்கு வியூகம் அமைத்து அவன் வெளியேறாமல் பார்த்துக் கொண்டான் ஜெயத்ரதன். அந்த ஜெயத்ரதனை பற்றி கேள்விப்பட்டவுடன் அர்ஜுனன் சபதம் எடுத்தான். இன்று சாயந்தரத்துக்குள்ள ஜெயத்ரதனை கொல்கிறேன், இல்லை என்றால் நான் அக்னியில் சமாதி ஆவேன்ட்டான். ஜெயத்ரதன் ஓடி வராங்க துரோணர் கிட்ட. துரோணாச்சாரியார் அவனுடைய குரு. அவன்கிட்ட கேட்கிறான், துரோணர் கிட்ட கேட்கிறான் ஜெயத்ரதன், குருவே என்னை நீங்கள் காப்பாற்றுவீர்களா? அர்ஜுனனுக்கு கற்றுக் கொடுத்தது நீங்கள் தான், அவன் பானங்களிலிருந்து என்னை காப்பாற்றுவீர்களா? காப்பாற்றுவேன் என்றால் துரோணர். நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்றால் அர்ஜுனனை கொல்ல வேண்டியிருக்குமே, கொல்லுவீர்களா என்று கேட்டான். கொல்லுவேன் என்றார். எப்படி சொல்கிறீர்கள்? உங்களுக்கு தான் அர்ஜுனன் என்றால் பிடிக்குமே. இல்லை, நான் சத்தியத்தின் பக்கம் நிற்கிறேன், நான் ஒன்றுக்கு வாக்கு தந்திருக்கிறேன், அந்த சத்தியத்தின் பக்கம் நான் நிற்கிறேன், எப்படி உங்களை நம்புவது? அவர் சொன்னார், அபிமன்யுவை நீ கொலை செய்வதற்காக வியூகம் அமைத்த பொழுது நான் உடன் இல்லையா? அப்படித்தான் நிற்பேன், போ. போகும்போது ஜெயத்ரதன் கேட்ட கேள்விதாங்க இன்னைக்கு உங்களுக்கு சிலபஸ். அவன் ஜெயத்ரதன் கேட்டான் துரோணர் கிட்ட, ஏன் சார் என்னை விட உங்களுக்கு அர்ஜுனனை பிடிக்கும் தானே? ஆமா. ஏன்? நான் நல்ல ஸ்டூடெண்ட் இல்லையா? அவன் அழகா இருக்கான் தானா? அதெல்லாம் கிடையாது, அவன் கிட்ட ஒரு சிறப்பு குணம் உண்டுன்னாருங்க குரு. நான் இந்த குருமார்களிடத்தில் அந்த வார்த்தையை கேட்டு உங்களை நீங்கள் அனுமானித்துக் கொள்ள வேண்டியதில்லை, உங்களிடத்தில் இந்த தன்மை இருக்கிறதான்னு பாத்துக்கோங்க. அவன் கேட்டான், என்ன சிறப்பம்சம்? அவனிடத்தில் இருந்த சிறப்பம்சம் என்ன? அப்போ துரோணர் சொன்னார், நீ நல்ல மாணவன். நீ நல்ல மாணவன் என்பது எப்படி தெரியுமா தெரியும்? எதை கற்றுக் கொடுத்தாலும் உடனடியாக கற்றுக்கொள்வாய், அதை உடனே அப்ளை பண்ணுவ, அதன்படி உடனே நிப்ப, நீ நல்ல ஸ்டூடெண்ட் தான். ஆனால் உன்னை விட அர்ஜுனன் சிறந்தவன். ஏன்? எதை கத்துக்கிட்டாலும் கத்துக்கிட்டு அப்படி வச்சுக்கிட்டு அதுல போதாமையால் நிரம்பி வாட் நெக்ஸ்ட்னு கேட்பானா. இதை விட சிறப்பாக ஏதேனும் சொல்லித்தர முடியுமான்னு அடுத்ததுக்கு நிப்பானாங்க. குருவுக்கு எவன் வேலை வைக்கிறானோ அவன் தான் மாணவர்களிலேயே சிறந்த மாணவனாக இருக்க முடியுமே தவிர குரு தருகின்றதை கேட்டுக்கொண்டு போகின்றவன் மிகச் சாதாரண மாணவன் என்பதனை துரோணர் சொல்லுகிறார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பயணப்படுகின்ற பொழுது எல்லோரும் எங்கே சமாதானமாகி நிற்கிறார்களோ, சமாதானம் இல்லாமல் அடுத்த நிலைக்கு என்ன என்று ஏறி நிற்கின்றவன் தான் இந்த உலகத்தை தலைமை கொள்கிறான். போதும் என்கின்ற நிலையில் நிற்காமல் அடுத்தடுத்த நிலைக்கு தன்னை தானே உயர்த்தி கொண்டு செல்லுபவன்.